மாதம் 3ஆம் தேதி இருக்குது. அதுக்கு முன்னாடி நடத்தப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்னைக்கு நம்ம ஆரம்பித்து மார்ச் 1ஆம் தேதி வரைக்கும் நடத்துகிறோம். ஸோ இந்த புக்ஸ் பற்றி எல்லாரும் கவிதை அவங்கெல்லாம் பேசினாங்க. எனக்கு அந்த மாதிரியெல்லாம் பேச தெரியாது, நேரடியாக ஸ்ட்ரெயிட்டாகவே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு எதையுமே நம்மளுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நம்ம பேசணும் அப்படின்னாக்கா அது வந்து எந்த அளவுக்கு உண்மையானது அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். இவங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரி நாங்கள்லாம் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் இல்லை காவல்துறை கண்காணிப்பாளர் இல்லை டிஎஃப்ஓ இல்லை டிஆர்ஓ இந்த மாதிரி கமிஷனர், அசிஸ்டன்ட் கலெக்டர் இந்த மாதிரி பதவிகளுக்கு நம்ம வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து வாசிக்கும் பழக்கம் இல்லை புத்தகத்தை படிக்கக்கூடிய பழக்கம் வந்து இருக்கணும். புத்தகம் படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சில நிமிடங்களோ ஒரு சில மணி துளிகளோ இருக்கக்கூடாது. காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் தொடர்ந்து 24 மணி நேரத்தில் ஒரு 6 மணி நேரம் தூங்குற டைம் போக ஒரு நாளைக்கு இல்லை 2 நாளைக்கு இல்லை பல வருடங்கள். அது சிலருக்கு வந்து ஒரு சில வருடங்களில் எக்ஸாம் எழுதி நம்ம பாஸ் பண்ணி வந்துடுவோம், அப்படி இருக்கலாம். இல்லைனாக்க 3-4 ஆண்டு வருடங்கள் கூட இருக்கணும். ஸோ அந்த வாசிப்பு அப்படிங்கிறது வந்து எங்கே வரும் அப்படின்னா கம்ப்ளீட் டெடிகேஷன். அந்த ஒரு புக்கு கிடையாது. நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட 50 புக்ஸை படிச்சுட்டு இருப்போம். ஒரே நேரத்தில் 50 புக்ஸை நம்ம படிக்கும்போது தான் நம்மளால் வந்து அந்த போட்டி தேர்வுகளுக்கு நான் இருக்கக்கூடிய அந்த நாலேஜை வந்து நம்மளுக்குள்ள கொண்டுட்டு வர முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த புத்தகங்கள் வந்து எங்களுடைய மனசில் ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், மிக சிறந்த மனிதர்கள். நான் இந்த இடத்துல ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நேற்று கூட நான் ஒரு ஆடியோ வீடியோ பைட் கொடுத்தேன். அதில் நான் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்ணு மூடிட்டு சொல்லுவேன், வாரன் பஃபெட். ஏன் வாரன் பஃபெட்? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவர் ஏதோ உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர், மிகப்பெரிய பில்லியனர். ஆனால் அவருக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி என்ன அப்படின்னாக்கா அவர் வந்து வாரத்துக்கு மினிமம் 3 புக்ஸ் முடிக்காமல் இருக்க மாட்டார். ஸோ அவர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு உலகத்துடைய நம்பர் 1 பணக்காரராக நான் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு அவர் சொல்ற ஒரே ஒரு கான்ட்ரிபியூஷன் என்னன்னா நான் படிக்கக்கூடிய புக்ஸ். ஸோ இன்னைக்கு அவர் நினைச்சா இன்டர்நெட்ல இருக்க மாதிரி எவ்வளவோ ஃபாஸ்ட்டாக நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் எந்த புக்ஸையும் படிக்காம அவருக்கு இருக்க வெல்த்துக்கு வந்து அவர் போயிட்டே இருக்கலாம். But still he reads. அடுத்து முக்கியமானவங்க வந்து பில் கேட்ஸ். பில் கேட்ஸும் அடுத்து ஒரு முக்கியமாக உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரராக இருந்தவங்க, இன்னைக்கும் இருந்துட்டு இருக்கவங்க. தொடர்ந்து வாசிச்சுட்டே இருக்காங்க, தொடர்ந்து படிச்சுட்டே இருக்காங்க. அவங்க படிக்காத புக்ஸு இல்லைனாலும் தொடர்ந்து அவங்க வாங்கி படிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து மூணாவது எல்லாருக்கும் இப்போ ரொம்ப ஃபேமஸ் பர்சனாலிட்டியாக இருக்கக்கூடிய எலன் மஸ்க் பற்றி தெரியும். எலன் மஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு என்ஜினியர் தான். But he is not a physics படிச்சக்கூடிய physicist கிடையாது. ஆனால் அவருக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஆசை, நம்ம வந்து ராக்கெட் வந்து விடணும், சொந்தமாக வந்து நம்ம வந்து விண்வெளிக்கு வந்து இது சேட்டலைட்ஸ் அனுப்பணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. ஆனால் அதுக்காக அவர் வந்து கவலைப்படலை. அவர் என்ன பண்ணுவாரான்னா இந்த மாதிரி லைக் ராக்கெட் சயின்ஸ் ரிலேட்டட் புக்ஸை வாங்கி படித்து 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 used to do the experiment. எப்படி வரும், எப்படி வரும், எப்படி வரும்னு சொல்லிட்டு. ஈவன் அவர் வந்து டெஸ்லா மாதிரி கம்பெனி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் அவர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த பெரிய நாசா மாதிரி இருக்கக்கூடிய இதில் சயின்ஸில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர்ஸை வந்து நான் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போகிறேன், நீங்கள் வாங்க, ஸோ நீங்கள் எப்படி வந்து ஒரு ராக்கெட்டை உருவாக்குவீங்க, இல்லை ஒரு இதை வந்து உருவாக்குவீங்க, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாராம். சொல்லி அவங்கள இன்டர்வியூ பண்ணுவாராம். இன்டர்வியூ பண்ணுறப்ப வந்து அவர் வந்து அந்த புக்ஸில் என்ன படித்தாரோ அந்த கான்செப்டை வந்து இவங்க சொல்கிறாங்களா அப்படின்றத வந்து சொல்லிட்டே பார்த்துட்டே இருப்பாராம். அப்புறம் சொல்லுவார், நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இல்லை, இந்த புக்ஸில் இப்படி இருந்தது, அப்போ இந்த இப்படி கால்குலேஷன்ஸ் இப்படி வராதான்னு சொன்னாக்க நாசா சயின்டிஸ்டே பயந்துடுவாங்களாம். எல்லாத்தையும் புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள யார் அவரை எம்ப்ளாய் பண்ணுறாருன்னு இல்லை, but he has become a person now to send people to இது என்ன சொல்றது அதர் பிளானட்ஸ்க்கு அனுப்புகிற அளவுக்கு இன்னைக்கு வந்து அவர் வந்து வளர்ந்துருக்காரு. ஸோ இதெல்லாம் போக ஒரு கட்டத்தில் நம்ம ஊருக்கு வந்தோம் அப்படின்னா டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவங்க எப்படிப்பட்டவங்க? ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கவங்க, ஒரு திருவாரூர்ல வளர்றவங்க, சென்னைக்கு வர்றாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க ஒரு சகாப்தமாக மாறி இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அவங்களுடைய புக்ஸை வாசிக்கக்கூடிய அந்த ஒரு பழக்கம் மட்டும்தான் அவங்கள அந்த நிலைமைக்கு உயர்த்திருக்கு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு பேப்பரில் ஒரு இது பார்த்தேன். மேடம் கனிமொழி மேடம்க்கு யாரோ ஒரு தலைவர்கள் போயிட்டு வாழ்த்து சொல்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்திருந்தது, பார்த்தேன் வாட்ஸ்அப்பில். ஆனால் என்ன அப்படி பார்க்கும்போது I was surprise to see அவங்களோட வீட்டுக்கு பின் அவங்க முன்னாடி இருக்காங்க, பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஷெல்ஃப் வித் புக்ஸ். ஸோ அதுலேருந்து என்ன தெரியுது, யார் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக அந்த துறை சார்ந்த புத்தகங்களை நம்ம வாசிக்கணும். வாசிச்சா நிச்சயமாக நம்மளுடைய எந்த துறையாக இருந்தாலும் அதில் வந்து நம்ம சக்ஸஸ் ஆகும்.